இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளி வந்து பொதுப்படையான காணொளி, நன்றி மறந்தவர்களை பற்றிய காணொளி. தயவுசெய்து நீங்கள் வந்து நான் வந்து கார்த்திக் சிதம்பரத்தை சொல்கிறேன், அவர் துரை வைகோ ஒரு திமுக கூட்டணின்னு ஜெயிச்சார துரை வைகோ நாடாளுமன்ற உறுப்பினர், அவரை பற்றி சொல்கிறேன்னு தயவுசெய்து யாரும் நினைச்சிடாதீங்க. இது ஒரு பொதுப்படையான காணொளி. நாய்கள் வந்து எப்படிப்பட்டது சொல்றதுக்காக தான் அந்த காணொளி, தவிர அவர்களை சுட்டி காட்டணுங்கிற எண்ணம் எனக்கு வந்து ஒரு சிறிதும் இல்லைங்கிறத நான் முன்னாடி உங்கள்கிட்ட எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? அதை விடுங்க, அது அப்புறம் பார்த்து தனியாக பேசி போத. இப்போ வந்து பொதுவாக சொ சொல்கிறேன்னு வச்சுங்க, ஒருத்தன் யாராவது வந்து யாருக்காவது வந்து ஒரு துரோகத்தை பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், நாயே துரோகம் பண்ணிட்டாட நாயே அப்படின்னு ஏசுறான். ஒருத்தன் நன்றி மறந்து ஏதாவது ஒன்று செய்துட்டான்னு வச்சுங்களேன், ஏதாவது ஒரு உதவி பண்ணிருப்பான், அந்த உதவியை மறந்துட்டு ஏதாவது ஒன்று செய்திருவான். ஏன்னா காலையில் வந்து அவன்கிட்ட அவன் காசுல சாப்பிட்ருப்பான், மத்தியானம் அவன் காசுல பிரியாணி சாப்பிட்ருப்பான், ராத்திரி அவன் காசுல தண்ணி அடிச்சிருப்பான், எல்லா செலவும் பண்ணிருப்பான். ஆனால் வந்து மறுநாள் போய் அவனுக்கு விரோதமாக அவனை பற்றி துவேஷமாக வந்து யார்ட்டையாவது பேசிட்டு இருப்பான். அன்னைக்கு வேற ஒருத்தன் வேற ஒருத்தன் வந்து ஏதாவது அவனுக்கு வாங்கி கொடுத்துருப்பான். இதை பிரியாணி மட்டும் வாங்கி கொடுத்துருவோம் இல்லாமல் மேற்கொண்டு வசதி சரப்பா சரக்கா கொஞ்சம் வாங்கி கொடுத்துருப்பான். அது மாதிரி காலமா இருக்கு. அதனால எல்லாருமே பொதுவா என்ன பண்றாங்க, நன்றி மறந்தவனையும் வந்து நன்றி கெட்ட நாயங்கிறாங்க, துரோகம் பண்ணவங்களையும் வந்து நன்றி கெட்ட துரோகிங்கிறாங்க, நன்றி கெட்ட நாய், நன்றி நாய், துரோ துரோகம் செய்த நாயேன்னு பேசுறாங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே ஒருத்தர் சரியா வேலை செய்யலைனாலும் என்னடா உழவாக்கார நாயேன்னு பேசுறாங்க. என்னடா ஒரு சரியா தரமா பேசலைன்னா கூட என்னடா நாய் மாதிரி குலைக்கிறேங்கிறாங்க. ஒருத்தர் ஒரு கோபமா பேசுனா என்னடா நாய் மாதிரி குலைக்கிறேங்கிறாங்க. இது மாதிரி நம்ம மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னா ஒட்டு மொத்தமா அந்த நாயை வந்து துணை கூப்பிட்டுக்கிறாங்க. ஏன்னா வேற யாரையும் சொல்ல முடியாது. ஏன்னா நாய்க்கு வந்து வாய் கிடையாது, குலைக்க தெரியுமே தவிர பேச தெரியாதுல்ல. நாய்க்கு மட்டும் பேச தெரிஞ்சது நம்ம பேசுறது புரிஞ்சுன்னு வச்சுங்க. இது மாதிரி பேசுறவன ஒருத்தரை விட்டு வைக்காது, எல்லா பயிலையும் வந்து பிடிச்சி குதறி போச்சு குதறி போட்டுவிடும். அந்த அளவுக்கு கோபம் வரும் நாய்க்கு, சரிங்களா? ஒருத்தன் ஒரு தடவை நம்மளை நன்றி கட்டணும்னு சொன்னா எப்படி இருக்கும் நமக்கு கோபம். அதை அதை வந்து நம்ம பல முறை ஒரு நாயை போய் நன்றி உள்ள ஜீவனை போய் சொல்றோம்னா அந்த நாய்க்கு எவ்வளவு கோபம் வரும். அதுக்காக தான் அந்த ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. ஏன்னா குட்டி கதை ரொம்ப பெருசு கிடையாது, அதனால தள்ளி விட்டுறாதீங்க. ஒரு நாய் வந்து இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு அது பசியால வந்து ஒரு பராமரிப்பு இல்லாம அலைஞ்சிட்டு இருக்க நாய்க்கு நீங்க எங்கேயாவது வெளியில இருந்து போயிருப்பீங்க. அந்த நாயை பார்த்தோன்னா உங்க மனசுல வந்து கொஞ்சம் ஒரு அனுதாபம் வரும். ஆகா பாவம் நல்ல நாயா இருக்க, நாட்டு நாயா இருக்க. அதுல நாட்டு நாய்க்கு தான் நன்றி விசுவாசம் அதிகம். நாட்டு நாயா இருக்க, இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஏதாவது வாங்கி நம்ம முடிஞ்சதை வாங்கி போடுமே அப்படின்னு கையில வந்து சோறு சா சாப்பிட்டுட்டு இருக்கவங்க சோறு கொண்டு வந்து வெளில போடுவாங்க. ஹோட்டலு பக்கத்துல வெட்டத்துல கொண்டு நாய் குஞ்சிருக்கும் குப்பை தொட்டி ஓரத்துல. அது மாதிரி இறக்கம் உள்ளவங்க கொண்டாந்து போடுவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, சில பேர் பிஸ்கட் வாங்கி நாய்க்கு போடுவாங்க. அந்த கடையில் ஏதாவது கடை இருந்ததுன்னா வாங்கி பிஸ்கட் வாங்கி நடைக்கு போடுவாங்க. ஏதாவது வந்து டீ கடை கடை இருந்ததுன்னா சில பேர் வந்து குட்டி நாயா இருந்ததுன்னா பால் கூட வாங்கி அந்த நாய்க்கு ஊற்றுவாங்க. இதை வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் செய்திருப்பீங்க.
திருப்பி பல வருஷம் கழிச்சு நீங்க அந்த ஊருக்கு போனாலும் அந்த நாய் உயிரோட இருந்துச்சுன்னா நீங்க உங்களை பார்த்தோன்னா அந்த நாய் வந்து வாழை குழைக்கும். உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வராது, நீங்க பயப்படுவீங்க, இது நாய் வந்து பெருசா இருக்கு ஏதாவது பண்ணிட போகுதுன்னு. ஆனா அந்த நாய் வந்து வாயை குழைக்கும். நீங்க கல குலைக்க வர நாய், குலைக்கிற நாய், கடிக்கிற நாய், குழையிற நாய் எல்லாத்தையும் கொஞ்சம் உற்று பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போடலாம். அதான் கலைக்க வர நாய் என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, சும்மா சாதாரண குலைக்கிற போய் நாய் என்ன பண்ணு கேட்டீங்கன்னா எட்ட நின்னுக்கும், எட்டு நெட்டு லொல்லு லொல்லு லொல்லுன்னு குலைக்கும். நீங்க ஒரு அடி அதை நோக்கி போனீங்கன்னா அது ரெண்டு அடி பின்னாடி போகும். இல்ல ஒரு கையை கீழே குனிஞ்சுக்கிட்டு கல்லெல்லாம் எடுக்க வேணாம், கீழே குனிஞ்சிங்கன்னா அந்த நாய் ஓடியப்படும். திரும்பி ஓடாத நாய்க்கு திரும்பி கல் எடுத்து லேசா அப்படி வீசுனீங்க வச்சுக்கலாம், ஓடிப்படும். குலைக்கிற நாய் அது குலைக்கிற நாய். கடிக்கிற நாய் இருக்கு, சில நாய் இருக்கு கடிக்கிற நாய். அது என்ன பண்ண தெரியுங்க, அமைதியா இருக்கும் அது பட்டுக்க. இதை இந்த நாயும் வந்து குலைக்குமா கடிக்குமான்னு தெரியும், சந்தேகமா இருக்கும். அந்த நாய் என்ன தெரியுமா பண்ணும், டக்குன்னு ஓடியாந்து அப்படியே வரும், வந்து லொவுக்குன்னு விழுந்து ஒரு கண் கண்ட காலுக்கு நேரம் அப்ப விழும், முடிச்சு ஒரு வாய் நிறைய சதையை பிச்சு எடுத்துட்டு போயிடும். இது ஒரு நாய் ரகம். இன்னொரு சில நாய் இருக்கு, பேசாம அது வேலையை பார்த்துட்டு படுத்திருக்கோம், தூங்கிட்டு இருக்கோம், ஏதாவது ஓரமா போயிட்டு இருக்கோம். நீங்க ஒரு கல் எடுத்து அடிச்சுக்கின்னு வச்சீங்க, அதுக்கு கோபம் வந்துடும், உடனே ஆக்ரோஷா விழுந்து குலைக்கும், கடிக்கும், வந்து அப்படியே கட்டிச்சு கொதறும். நீ என்னத்த அதை அடிச்சாலும் ஓடாது, அது உன்னை கட்டிச்சு கிட்டிச்சு குதறி போட்டு தான் அது போகும். இது மாதிரி நாய் வந்து ஒரு நல்ல குணம் உள்ளது, நன்றி மறக்காதது. தயவு செய்து இன்னுமே நீங்க யாராவது உங்க உங்களுக்கு வெறுப்பு உள்ளவங்களை பேசணும் ஏசணும்னா நீங்க இது மாதிரி நன்றி கெட்ட நாயேன்னு சொல்லி பேசாதீங்க. வேற ஏதாவது ஒரு மிருகத்தை வச்சு பேசுங்க. நன்றி கெட்ட மிருகங்கள் நிறைய இருக்கு நாட்டுல, இல்லைங்களா? பூனை கூட நன்றி கெட்டதுதான். சாப்பிட்ற வீட்டிலே வந்து உள்ள போயிட்டு மலம் கழிச்சு வைக்கும். அப்படியே கண்ணை மூடிட்டு படுத்துக்க மாதிரி படுத்திருக்கோம். ஏதாவது சமையல் செய்ததான் பாத்திரம் மூடி வச்சிருந்தோம்னா அதை நம்ம தூங்குற நேரம் பார்த்து உருட்டி அதை அதை சாப்பிட்டு போயிடும். இது மாதிரி நரி சொல்லலாம். நரி நன்றி கெட்ட நரியன்னு சொல்லுங்க. ஏன்னா நரி வந்து வஞ்சகமா செய்யும், எல்லாமே கேள்விப்பட்டிருக்கோம், எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். அதனால தயவு செய்து யாரும் வந்து நாயை வந்து நன்றி கெட்ட நாயன்னு சொல்லாதீங்க. அது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மீண்டும் சொல்றேன், தயவு செய்து நான் யாரையும் குறிப்பிட்டு கார்த்திக் சிதம்பரத்தையோ துரை வைக்கவையோ வேற அரசியல் கட்சி தலைவர்களையோ நான் குறிப்பிட்டு சொல்லல, யதார்த்தமா சொல்றேன். இந்த பதிவு யதார்த்தமான பதிவு. நன்றி, வணக்கம்.